அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிஒன். நம்ம இன்றைக்கி பருப்பானை காய்ச்ச போகிறோம். பாவக்காய் பரட்டி உருளைக்கிழங்கு வறுக்க போகிறோம். அது ஒன்று ஒன்றா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு சுண்டு பருப்பு எடுத்திருக்கேன். 1/4 கிலோ அளவு இருக்கும் துவரம் பருப்பு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், 6-7 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி வெங்காயம், 1.5 தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சு 4 விசில் விட்டுக்கலாம். இப்போது காய்கறி வேக வச்சிடலாம். அதுக்கு நான் 2 முருங்கைக்காய், ஒரு முள்ளங்கி, ஒரு சின்ன கேரட்டு, பாதி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வேக வச்சிடலாம். இப்போ 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதும் உருளைக்கிழங்கும் சேரும் போது ஒரு சிக்கனோட ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போது 4 விசில் வந்துருச்சு. பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு மத்தை எடுத்துட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுறலாம். மத்து இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியால் நல்லா கடைஞ்சி விட்டுக்கங்க. வெங்காயம் தக்காளிலாம் முழுசாக இருந்தால் பசங்க பொறுக்கி பொறுக்கி எடுத்து வைப்பாங்க. இப்போ காய்கறி வெந்துருச்சு. இதில் நம்ம இந்த கடைஞ்சி வச்ச பருப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி கலந்துக்கலாம். ஊற வச்ச புளியை கரைச்சி இதில் தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தாளிச்சிட வேண்டியதான். எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். கருவிடகம் கொஞ்சம், கருவேப்பிலை, பூண்டு 2 பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொரிய விட்டுடலாம். கருவிடம் இல்லாதவங்க பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கருவிடம் இல்லாதவங்க கடுகு, வெந்தயம், சீரகம் தாளித்து கொட்டிடுங்க. இப்போ கொஞ்ச நேரம் கொதித்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச மல்லித்தழை சேர்த்துடலாம். ஆனால் ரெடி. ஒரு பேனில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். கடுகு போட்டு வெடிக்க விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மசாலா பரட்டி வச்சோம்னா அந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போது அதுலேயே உருளைக்கிழங்கு நல்லா முருகி வந்துருச்சு. மூடி எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம வச்சுருக்கலாம். இப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு உருளைக்கிழங்கு. அதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு பாவக்காய் பரட்டிடலாம். அதுக்கு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பாவக்காய் 2 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி தக்காளி போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பாவக்காய் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சாச்சு. பாதி தக்காளி இப்போ சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு அதுலேயே அப்படியே முருவி வரா மாதிரி வச்சிடலாம். இப்போ சோறு ஆக்கிறதுக்கு அரிசி களைஞ்சி வச்சு தண்ணி ரெடி பண்ணிட்டேன். இப்போ நல்லா முருவி வந்துருச்சு. அவ்வளோதான், பாவக்காய் ரெடி. இப்போ களைஞ்சி வச்ச அரிசி நல்லா வெந்துருச்சு. சோறு ரெடி. என் மதிய உணவு முருங்கைக்காய் முள்ளங்கி போட்டு Parupanam, பாவக்காய் பரட்டி, உருளைக்கிழங்கு வறுத்தாச்சு. சோறும் ரெடி ஆயிடுச்சு. அப்பளம் கூட பொரித்து வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.